உலகம் மெச்சக்கூடிய ஒரு முதலமைச்சராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். நான் ஊர் மெச்சும் என்று சொல்ல கூடிய நிலையை தாண்டி இன்று உலகம் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் முதல் சென்று அங்கே தமிழ்நாட்டின் பெருமைகளை, தந்தை பெரியாரின் பெருமைகளை, திராவிட மாடல் ஆட்சியின் பெருமைகளை எடுத்துச் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக தமிழ்நாட்டை இந்தியாவிலே இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களும், ஏன் வெளிநாடுகளிலே இருக்கக்கூடிய ஆட்சி பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்களும் முன்மாதிரி நல்லாட்சி தொடர வேண்டும். இது மக்களுக்கான ஆட்சி. ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட போதே அண்ணன் தளபதி அவர்கள் சொன்னது, எனக்கு வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்த ஆட்சி இந்த ஆட்சி என்று மிக தெளிவாக அவர்கள் குறிப்பிட்டார்கள். இன்று அந்த வழியிலேதான் நம்முடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்த பாகுபாடுகளும் கிடையாது. இருக்கிறது. நமக்கு நியாயமாக வழங்க வேண்டிய நிதியை தாம் வைத்துக் கொண்டு நமக்கு வழங்க மறுக்கக்கூடிய ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் எதிர்த்து போராடி தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையிலே இட்டுச் செல்லக்கூடிய ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் அது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மட்டும்தான். ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்டமாக இருந்தாலும் எங்களுடைய தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு மட்டும் தடை இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சியை நாம் இன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆட்சி தொடர வேண்டும். அதே நேரத்தில் தமிழ் மொழியை காப்பாற்ற வேண்டிய ஒரு கடமை நாம் இத்தனை ஆண்டுகளாக திராவிட இயக்கத்தின் வழியாக போராடி பெற்றிருக்கக்கூடிய உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய கடமை நம் அத்தனை பேருக்கும் இருக்கிறது. இந்த தேர்தலிலே நம்மை எதிர்த்து களத்திலே நிற்கக்கூடியவர்கள் அதிமுக மட்டும் இல்லை. அவர்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் நமக்கு எதிராக நிற்கக்கூடிய அரசியல் எதிரிகள். அவர்கள் இன்று தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்துவிட்டு யாரோடு களத்திலே நிற்கிறார்கள் என்றால், பரம்பரை பரம்பரையாக நமக்கு யார் எதிரிகளாக இருக்கிறார்களோ அவர்களோடு கையை கோர்த்து கொண்டு இந்த களத்திலே நிற்கிறார்கள். பிஜேபி உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். ஒவ்வொரு முறையும் தேர்தல் இந்த நாட்டிலே நடைபெற்று முடியும் பொழுது, அது மாநில தேர்தலாக இருக்கட்டும், ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய ஆட்சியாக இருக்கட்டும், இந்த தேர்தலிலே வெற்றி பெற்ற ஆட்சியிலே இருக்கக்கூடிய ஆட்சி மக்கள் வாக்களித்து வெற்றி பெற்ற ஆட்சியா அல்லது தேர்தல் கமிஷன் உதவியோடு அங்கே வீற்றிருக்கக்கூடிய ஆட்சியா என்ற கேள்வியை மக்கள் மனதிலே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாற்றி இருக்கக்கூடிய நிலையை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எந்த பதிலும் இதுவரை தரப்படவில்லை. அதனால் இந்த தேர்தல் என்பது உங்கள் கைகளிலே, இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பாக முகவர்கள், அதே போல களத்திலே நிற்கக்கூடிய நம்முடைய தோழர்கள், தோழியர், உடன்பிறப்புகளின் கையிலே இருக்கிறது என்பதை இந்த தேர்தலிலே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். முதலமைச்சர் ஒரு நல்லாட்சியை கொடுத்து விட்டார், கொடுத்து கொண்டிருக்கிறார். யாரும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை தாண்டி களத்திலே நமக்கு வர வேண்டிய வாக்குகள் நமக்கு வர வேண்டும். அந்த வாக்குகளை பட்டியலில் இருந்து நீக்கக்கூடிய ஒரு அபாயம் வந்துவிடக் கூடாது. அதே நேரத்திலே புதிதாக அவர்கள் யார் வர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அப்படிப்பட்ட வாக்குகளை கொண்டு வந்து சேர்த்து விடக்கூடாது என்பதிலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம தேர்தல் கமிஷன் இப்ப தென்காசி எடுத்துக்கிட்டோம்னா 329 பூத் இருக்கு. இப்ப புதிதாக 29 இணைக்கப்படும். அதே போல கடையநல்லூர்ல 334 இருக்கு. இன்னும் 30 புதிதான பூத்துகள் அங்கே உருவாக்கப்படும். ஆலங்குளத்துல 319 இருக்கு. இன்னும் 13 பூத் அங்கே கொண்டு வரப்படும். நம்முடைய முதலமைச்சர் தேர்தல் பணி என்று வந்துவிட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தோழர்களை அடித்துக் கொள்வதற்கு ஆள் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இத்தனை நாள் நாம் பார்த்திருக்கக்கூடிய களங்கள் வேறு களங்கள். இனிமேல் இந்த தேர்தலிலே நாம் பார்க்க வேண்டிய களம் வேறு களம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிக கவனத்தோடு யாரெல்லாம் தொகுதியை விட்டு போயிருக்காங்க, யாரெல்லாம் இனிமேல் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட வேண்டும், இறந்தவர்களாக இருக்கலாம், தொகுதியிலிருந்து மாறி போனவர்களாக இருக்கலாம், இந்த பட்டியலை நீங்க கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமா நமக்கு அதிகமாக வாக்குகள் விழக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அந்த பாகங்களிலே மிக கவனமாக யாருடைய தேவையில்லாமல் யாருடைய பெயரையும் பட்டியலிலிருந்து நீக்கக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும்.
அந்த வாக்காளர் பட்டியலை பாதுகாப்பதுதான் நம்முடைய பணி. அதுல தவறு வந்துவிடக் கூடாது. நம்முடைய ஓட்டு நமக்கு விழ வேண்டும். அதை யாரும் எதையும் பயன்படுத்தி நமக்கு இல்லாமல் செய்துவிடக் கூடாது என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். களம் தயாராக இருக்கிறது, மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அவர்களை நியாயமாக தேர்தல் சாவடிகளுக்கு அழைத்து வந்து அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வெற்றி பெறுவதை நம்முடைய முதலமைச்சர் மீண்டும் ஆட்சி பொறுப்பு வருவதை உறுதி செய்யக்கூடியவர்கள் நீங்கள், நீங்கள், நீங்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.